வணக்கம். இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது ஜனங்க வந்து ஜென்ரலாக பேசுகிற பொழுது என்னப்பா ஒரு திக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு அவங்களுக்குள்ள அதை பேசுவாங்க. இதே நேரத்தில் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்கார்ந்துங்கும் போது அவங்கள அறியாமல் சில புலம்பல்கள் வந்து அவங்க புலம்புவாங்க. அதாவது ஒரு திக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல, என்ன பண்றதுனே தெரியல, ஒரு திக்கு இல்லாதவன் ஆயிட்டேனப்பா, எதுக்கும் வழி இல்லாம போயிட்டேனப்பா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து சாதாரணமாக போடும். இந்த திக்கு இல்லாதவன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும்போது திக்கு உள்ளவன்னு ஒரு வார்த்தையும் இருக்கு. அப்போ திக்கு உள்ளவன்னு ஒருத்தன் இருக்காங்கிறதான அர்த்தம். திக்கு இல்லாதவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா திக்கு உள்ளவன் ஒரு ஆள் இருக்கான்னு தானே அர்த்தங்க. வாஸ்து சாஸ்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திசைகள் வந்து 4. இப்ப 4 திசை இருக்கு. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு 4 திசைகள் இருக்கு. அதே மாதிரி அஷ்ட திக்குகள் இருக்கு. இங்கதான் அந்த திக்குகள் வருதுங்க. அஷ்ட திக்குகள்னா 8 திக்குகள் நம்ம கிட்ட இருக்கு. 8 திக்குகளுக்கு உரிய கடவுள்களை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. வடக்கு அப்படின்றா பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து குபேரனுக்கு உரிய இடம். அப்புறம் வடகிழக்கு பாத்தீங்கன்னா ஈசானன் என்று சொல்லப்படும் ஈசனுக்கு உரிய இடம். கிழக்கு என்றால் அது இந்திரனுக்கு உரிய இடம். தென்கிழக்கு என்றால் அக்னிக்கு உரிய இடம். தெற்கு என்றால் யமனுக்கு உரிய இடம். தென்மேற்கு என்றால் ராட்சசன் அல்லது நைருதிக்கு உரிய இடம். மேற்கு என்றால் வருணனுக்கு உரிய இடம். வடமேற்கு என்றால் வாயு பகவானுக்கு உரிய இடம். இப்போ அஷ்ட திக்குகள்னு உருவாக்கி அஷ்ட திக்குகளும் ஒரு ஒரு கடவுளர்களை கொடுத்து அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வீடு கட்டுகிற பொழுது நம்ம வந்து திக்குள்ளவனாக மாறுகிறோம். இதுதாங்க இதோட அர்த்தம். இதுவே வந்து அஷ்டலட்சுமிகளுக்கும் பொருந்துங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி வந்து தனலட்சுமிக்கும், வடகிழக்கு வந்து ஆதிலட்சுமிக்கும், கிழக்கு சந்தான லட்சுமிக்கும், தென்கிழக்கு தைரிய லட்சுமிக்கும், தெற்கு கஜலட்சுமிக்கும், தென்மேற்கு விஜயலட்சுமிக்கும், மேற்கு வரலட்சுமிக்கும், தானியலட்சுமிக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனாலதான் வாயு மூலையில வந்து தானியங்கள் சேமிக்கிற அறை வைக்கணும்னு சொல்றது பாத்தீங்கன்னா இதற்குரியதான். ஸோ லட்சுமி வரியாவா பார்த்தா கூட அஷ்ட திக்குகளுக்கும் லட்சுமிகளும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உருவகங்கள். அதாவது அந்தந்த இடம் அந்தந்த ஒரு பிளேஸ்மெண்ட் ஆஃப் காட்ஸ் கொடுக்கறது எதுக்குன்னா அந்த மாதிரி ஒரு பிளேஸ்மெண்ட்டை கரெக்டா அந்த 8 அஷ்ட திக்குகளும் பாதிக்காத மாதிரி நீங்க ஒரு வீடோ ஒரு மனையோ இல்லது ஒரு கட்டிடமோ ஒரு ஆபீஸோ இல்லை ஒரு என்ன சொல்றதுங்க ஒரு கம்பெனிகளோ கட்டப்படுகிற பொழுது அதில் அஷ்டதிக் பாலகர்களும் மகிழ்ந்து உங்களுக்கு தேவையான நல்ல பலன்களை வாரி வாரி வழங்குவாங்க. அதன் மூலமே மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். ஏன்னா எந்த திக்கும் பாதிக்காதனால எல்லா திக்குகளிலிருந்து நல்ல ஒரு அதிர்வுகள் வருவதனால் நல்ல விதமான பலன்களை ஒரு மனிதன் அடைய முடியும் அப்படிங்கிறதான். இதே திக்குகள் அஷ்ட திக்குகள்ல ஏதாவது 2 திக்கு 3 திக்கு பாதிக்கப்பட்டாலும் அந்த திக்குகளுடைய பாதிப்பை ஏற்பட்டு அந்த மனிதன் திக்கற்றவனாக போகிறான் அப்படிங்கிறதான் இதோட முக்கியமான ஒரு கேள்வி. அதனால நீங்க ஒரு வீடு கட்டுகிற பொழுதோ நீங்கள் இருக்கிற இடத்துலயோ மனையிலேயோ அஷ்ட திக்குகள் பாதிக்காத வகையில் அஷ்ட திக்குகளில் இருக்கிற இறைவன்கள் பாதிக்காத அளவிற்கு ஒரு சாஸ்திர முறைப்படி கட்டப்பட்ட வீட்டில் கண்டிப்பாக நற்பலன்களே ஏற்படும் அப்படிங்கிறது வந்து திண்ணமான உண்மை. அதாவது திக்கற்றவன் இதன் மூலியமாக சரியான திக்குகளில் வைத்து அஷ்டதிக்குகள் பாதிக்காத வண்ணம் அஷ்டதிக்குகளின் அருளை பெறும் வண்ணம் ஒரு வீடோ மனையோ கம்பெனியோ கட்டுகிற பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் பெறுகிறான் என்பதுதான் சாஸ்திர விதிங்க. ஸோ இந்த ஒரு தகவலுடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.